ஐயா தேவேந்திரன் ஐயா, நான் உங்களுக்கு சொல்ற ஒரு சின்ன என்னுடைய வேண்டுகோள், உங்ககிட்ட வந்து இந்த மாதிரி சொல்றாங்க பாத்தீங்களா, ஓ பெண் அடிமை அப்படி இப்படின்னு இதெல்லாம் சனாதனத்துல இருந்ததுன்னு, அவங்க கிட்ட ரெஃபரன்ஸ் மட்டும் கேளுங்கய்யா. அவங்க ரெஃபரன்ஸ் யாரை தெரியுமா காட்டுவாங்க கடைசியில? அவங்க கும்பல்ல யாரோ ஒருத்தர் பொய்யாக மொழிபெயர்த்து திரித்து எழுதிய அவர்களுடைய நூல்கள், அந்த ஹேட் ஸ்பீச், அட்ராசிட்டி மெட்டீரியல், அதையே தான் ரெஃபரன்ஸா காட்டுவாங்க. இந்த ஹேட் ஸ்பீச் பண்றது, அதுக்கு அடுத்த ஜெனரேஷன் அட்ராசிட்டி மெட்டீரியல்ஸ் ஜெனரேட் பண்றது, இந்த அட்ராசிட்டி மெட்டீரியல் ஹேட் ஸ்பீச் வச்சு அதுக்கு அடுத்த ஜெனரேஷன் அதை நரேட்டிவா செட் பண்றது, அதுக்கடுத்து அந்த நரேட்டிவை பேஸ் பண்ணி சட்டங்களை உருவாக்குறது, அதுக்கடுத்து அந்த சட்டங்கள் உபயோகம் பண்ணி இன்னமும் சனாதன இந்து தர்மத்தை அழிக்கிறதுன்னு படிப்படிப்படியா இந்த ஜெனோசைடோட கிளாசிக்கல் ஒரு டிப்பிக்கல் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, இந்த சனாதன இந்து தர்மத்தின் மீது கடந்த 200 ஆண்டுகளில் நடத்தப்பட்டதுதான் ஜெனோசைட். நம்ம கிட்ட இல்லாத எல்லாவற்றையும் நம்மிடம் இருந்ததாக நம்மையே நம்ப செய்தது. அதான் கொடுமை. இப்ப நீங்க எல்லாமே நம்ப ஆரம்பிச்சிட்டீங்க. அந்த மூளைச்சலவை, விஷப்பேச்சு, விஷத்தினுடைய ஆழம் எந்த ஆதாரமும் இல்லாமல் அவர்கள் கக்கும் விஷத்தை நீங்களே கூட நம்ப துவங்கிவிட்டீர்கள்.